அழகு, அழகு, பேத்தி, துரை.
மா வாங்கம்மா, வாங்க, உள்ள வாங்க. என்னம்மா திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? எங்க அப்பாயி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்பாயோட குரல் கேக்குது. வாங்கல, என்னன்னு போய் பாப்போம்.
பையன் வேணா தனியா கிடக்குறானே.
தூங்கிட்டு தானே இருக்கான், ஒரு பிரச்சனையும் இல்ல, வாங்க. அப்பாயி வாங்க அப்பாயி. என்னாச்சு, ஏன் அலறீங்க?
அங்க வெளியே பத்திரகாளி.
வெளியே பத்திரகாளி? பத்திரகாளிக்கு என்ன?
வெளியே மூச்சு பேச்சு இல்லாம.
சின்னத்துக்கு என்ன அப்பாயி?
பேசிக்கிட்டு இருந்தோமா, வெளியே மயங்கி விழுந்துட்டா.
பத்திரகாளிக்கு என்ன மூச்சு பேச்சு இல்லாம என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
என்னன்னு தெரியலப்பா, பேசிக்கிட்டு இருந்தோம், மயங்கி விழுந்துட்டாயா.
தண்ணி தெளிச்சு பாத்தீங்களா?
நான் மயங்கி விழுந்த உடனே உங்களை கூப்பிடதான் ஓடி வந்துட்டேயா. வாங்கி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம், மூச்சு பேச்சு இல்ல, உடம்புல சில்லுன்னு ஆயி போச்சு, வாங்க.
என்னங்க நின்னுட்டு இருக்கீங்க, வாங்க போவோம்.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? துருவா இருக்கிறான், தனியா விட்டுட்டு எப்படி போக முடியும்? நீ துருவா கூட இரு, நான் போறேன். நானும் அப்பாவும் போறோம்ல.
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அத்தைக்கு எப்படி ஆயிருச்சு? இப்ப கூட வராம நீங்க எப்படி இருக்க முடியும்? அவன் தூங்கிட்டு தானே இருக்கான்.
ஏ, புரியாம பேசாத, யாருமே வீட்டுல இல்ல. ராத்திரியில கீழே கீழ விழுந்துட்டானா என்ன பண்றது? நீ வீட்டுல இரு, நான் போயிட்டு போன் பண்றேன்.
எங்க நானும் வரேங்க.
ஐயோ புரிஞ்சுக்கோ, நீ இரு, நான் போயிட்டு கூப்பிடுறேன்.
அத்தை உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. உங்களுக்கு ஏதோ ஒண்ணுன்னா பெரியத்தை தாங்கவே மாட்டாங்களே.
ஐயா, யாராவது வண்டி எடுத்துட்டு வாங்க, நான் முன்னாடி போறேன்.
துரை வண்டி எடுத்துட்டு வா, நான் போறேன்.
சித்தி, உங்களுக்கு எதுவும் ஆகாது சித்தி. டாக்டர், இப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல சார். ஏதோ சாப்பிடாம இருந்திருக்காங்க போல இருக்கு, அதனால தான் மயக்கம் வந்திருக்கு. அது ரொம்ப அடிச்சிருக்காங்க, அதனால தான் அங்கங்கே காயம் பட்டிருக்கு. அதுக்கு இப்போ மருந்து கட்டியிருக்கு. ஒரு 2 டேஸ் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா போதும்.
ஓ ஓகே டாக்டர். இப்போ நாங்க போய் பார்க்கலாமா?
ஒரு 3 ஹவர்ஸ் ஆகட்டும். இப்போ தான் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ சரிங்க.
சார் என்ன சார் எமர்ஜென்சின்னு சொன்னீங்க?
மா, நான் வர வழியில அந்த ஜானகியை பார்த்தேன்.
என்ன சார் ஆச்சு அந்த லேடிக்கு?
அதான் அந்த லிங்கம் அவங்க கூட சேர்ந்தவங்க அந்த 4 பேர் சேர்ந்து இந்த லேடியை அடிச்சு போட்டாங்க.
அச்சச்சோ, என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்மா, நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்தேன். அப்புறம் தான் யாரோ ஒரு லேடி அங்கே படுத்திருக்க மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போய் பக்கத்தில் பார்த்தா இந்த லேடியை அடிச்சு போட்டிருக்காங்க. என்னதான் பண்றதுனே தெரியல. கேட்டா உங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணலான்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் என்னை சேர்த்துக்க மாட்டேன்ட்டாரு, அதனால நான் எனக்கு எங்க போறதுன்னு தெரியல அப்படி இப்படின்னுது. நான் என்ன பண்றது? அதான் சரி ஹாஸ்பிட்டல் சேர்த்துருவோம், பின்னாடி ஏதாவது பாத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஏன் சார் இவங்களுக்கு தான் காசெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சுல, அப்புறமா என்ன இவனுங்களுக்குலாம் திமிரு?
எங்களெல்லாம் என்ன பண்றதுன்னு சொல்லுங்க. 1000 தப்பு பண்ணிட்டு இவனுங்க என்னமோ நல்லவனுங்க மாதிரி இந்த லேடியை போட்டு அடிச்சிருக்கானுங்களே. இந்த லேடியும் அவனுங்க மாதிரி தானே ஏமாந்துருக்குது.
இவனுங்களுக்குலாம் நான் என்ன நினைக்கிறேன்னா, காசை திருப்பி கொடுத்துருக்க கூடாது, அலைய விட்டுருக்கணும். அலைய விட்டுருந்தாதான் இவனுங்களுக்குலாம் புத்தி வந்திருக்கும்.
சார் இப்போ அவங்க 4 பேத்தையும் தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டுறவா சார்?
அவனுங்களை என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். இந்த லேடியை கொஞ்சம் பாத்துக்கணும், இருந்து கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். திமிரு பிடிச்சவங்க காசையும் வாங்கிட்டு அந்த லேடி அடிச்சு போட்டிருக்கானுங்களே, இவனுங்களுக்கு எம்புட்டு தைரியம் இருக்கு. உள்ள கூட்டிட்டு வரட்டும், பிரிச்சிட்றேன் எல்லாத்தையும்.
எரடி பத்திரக்காளி ஒழுங்கா எந்திரிச்சிரு, இல்லைன்னா அடிச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன். எந்திரடி. ஏக்கா ஏக்கா பத்திரக்காளி ஏக்கா எந்திரிக்கா. ஏக்கோய் சமதியம்மா எந்திரிங்க சமதியம்மா, எங்களை தவிக்க விட்டுறாதீங்க. அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சமந்தி, என் தங்கச்சிக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது, அவன் என்னை விட்டுட்டுல போக மாட்டா. இங்க பாருடி, நீ மட்டும் எந்திரிக்கலன்னு வச்சுக்க குச்சை எடுத்துட்டு வந்துருவேன்னு சொல்லிட்டேன். இப்ப எந்திரிக்கிறியா இல்லையா நீ? ஏக்கா என்னக்கா இருக்க இருக்க உடம்பு ரொம்ப ஜில்லுன்னு ஆகிக்கிட்டே போகுது. இங்க பாருடி, இப்ப நீ கண்ணை முழிக்கிறியா? இப்ப உன்னை அடிக்கவா? எந்திரிடி.
என்ன வெளியே ஏதோ சத்தமா இருக்கு, ஏதோ சண்டையா என்னன்னு தெரியலையே. அம்மா எதுக்கு கீழே படுத்திருக்காங்க? பெரியம்மா, அம்மாவுக்கு என்னாச்சு?
ஏக்கா உன் பையன் வந்து கேக்குறான், எந்திரிக்கா நீ. ஏக்காய்
அம்மா, அம்மா உங்களுக்கு என்னமாச்சு? அம்மா, அம்மா எந்திரிமா.
வண்டி எடுத்துட்டு வர சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
பத்திரகாளிக்கு என்னமாச்சு?
ஏங்க என்ன ஆச்சுன்னே தெரியலங்க, மூச்சு பேச்சு இல்லாம மயங்கி விழுந்து கிடக்குற. வண்டி எடுத்துட்டு வர இவ்வளவு நேரமா வண்டி எங்க?
இந்த எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன். இருமா இருமா, கோவப்படாத.
இங்க பாருங்க, சீக்கிரம் வண்டி எடுத்துட்டு வர சொல்லுங்க.
இருமா, அங்கிட்டு இறஞ்சலா இருக்குல்ல, அங்கிட்டு சுத்தி தான் எடுத்துட்டு வரணும், கொஞ்சம் பொறுமையா இரு.
ஐயோ என் நேரத்துக்கு தான் இப்படி. அமுதா கால புடி, புள்ளைய தூக்கிட்டே போயிடலாம். இந்த தம்பியே வந்துருச்சு வந்துருச்சு, பொறுமையா இருமா பொறுமையா இருமா.
சரி முதல்ல எந்திரிங்க, தூக்குறதுக்கு எந்திரிங்க. எல்லாரும் கொஞ்சம் நவருங்க தூக்குறதுக்கு. என்ன விட்டுட்டு போயிடாதீங்கம்மா, உங்களை விட்டா எனக்கு யாருமா இருக்கா? நிரஞ்சன், நீ வீட்டுல இரு, நாங்கெல்லாம் போயிட்டு வரோம் சரியா? இல்ல நான் அம்மா விட்டுட்டு இருக்க மாட்டேன், நான் அம்மா விட்டுட்டு இருக்க மாட்டேன், என்னையும் கூட்டிட்டு போங்க.
ஐயா ராசா நீ வீட்டுல இரு. சமந்தி பாத்துக்கங்க, நாங்க போயிட்டு வரோம். ஏக்கா நானும் வரேன்க்கா, போவோங்க. சரி அமுதா வா போவோம். நிரஞ்சா தைரியமா இரு, அம்மாவை நான் கூட்டிட்டு தான் வருவேன்.
ஜானகி யாரையுமே ஏமாத்துதுன்னு பாத்துக்கங்களே, அடிச்ச அடி அப்படி.
ஆமையா, என்ன திமிரா பேசுனுச்சு பத்தியா? அதுலயும் இந்த கடைசியில அது சொடக்கு போட்டு பேசுனுச்சு பாரு. உங்க எல்லாத்தையும் தூக்கி வச்சிருவேன் ஒரே ஒரு போன் என்ன, அதுதான் எனக்கு வெறிய. அந்த ஆத்திரத்துல தீர்த்துக்கிட்டேன்னா பாத்துக்கங்களே.
ஐயோ சிரிகாந்து, நீ சாதாரண ஆள் இல்லையா? எப்படியோ சிரிச்சு சிரிச்சு அந்த ஆள் ஒரு வழி ஆக்கிட்டியே.
என்னண்ணே நீங்க வேற, பேக்கரி என் கையை விட்டு போற அளவுக்கு ஆயிப்போச்சு. அந்த கோபம் எல்லாமே மண்டைக்கு ஏறிடுச்சு. இருந்தாலும் என் முகத்துல கோவம்ன்றது தெரிய மாட்டேங்குது, சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கு.
மொத்தத்துல என் மனசுல இந்த பாரமே இன்னைக்குதான் இறங்கிருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். என்ன திமிரு தெரியுமா?
ஆமா, அது என்னமோ வசதியான குடும்பம்ன்ற மாதிரியும் நம்ம என்னமோ ஒண்ணுத்துக்கு இல்லாதவங்க மாதிரியும். அதான் பாரு, அவங்க வீட்டுக்கார அடிச்சே துரத்தி இருக்கான்.
நான் கூட முதல்ல என்ன நினைச்சேன்னா, இப்ப அடிச்சு துரத்திட்டு பின்னாடி ஒண்ணு சேர்த்துக்குவாங்கன்னு. கடைசி வரைக்கும் அந்த ஆளு சேர்த்துக்கவே இல்லையே. அடிச்சு தர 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 தரன்னு இழுத்து தள்ளிட்டது வெளியே. உங்க எல்லாத்தையும் எங்கெங்கேயோ தேடுனா இங்க இருக்கீங்களா? ஐயோ சாரு, என்ன சார் நீங்க? ஏண்டா ஒரு லேடிய அடிச்சு போட்டுட்டு சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களா? உங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள போடணும்னு தானே வந்திருக்கேன்.
சார், யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லிருக்காங்க சார். நாங்க எதுவும் பண்ணல சார்.
ஏய், நீ பண்ணியா பண்ணலையான்னு எல்லாம் எனக்கு தெரியும். அந்த லேடி இப்ப இருப்பமா பொழைப்பமான்ற மாதிரி இருக்குது. அந்த லேடிக்கு மட்டும் ஏதாவது நான் அனுப்பிச்சு காலம் முழுக்க களிதாண்டா. ஏறுங்கடா எல்லாரும் வண்டியில. ஐயோ சார், நான் புள்ள குட்டிக்காரன் சார், என்ன ஆள விட்டுருங்க சார்.
சார், நான் புள்ள குட்டிக்காரன் சார். நான் மட்டும் உள்ள போனேன்னா அவ்வளவுதான் சார், என் குடும்பமே அதோ கதிதான்.
இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நீங்க இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்க மாட்டீங்க. ஒழுங்கா வண்டியில ஏறுறீங்களா இல்ல எல்லாத்தையும் அடிச்சு தர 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 தரன்னு ரோட்ல இழுத்துட்டு போவா? சார், ஒண்ணுமே பண்ணாம எங்களையும் சார் இப்படி பண்றீங்க? அந்த லேடி முறைப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தாச்சு. இனி உங்களுக்கு அவ்வளவுதான், சோலி முடிஞ்சுது. வண்டியில ஏறுங்கன்னு சொன்னேன், இல்லைன்னா அடிச்சுதான் இழுத்துட்டு போவேன். சார், நான் உண்மையே சொல்லிடுறேன் சார். எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார். எல்லாமே இந்த லிங்கம் தான் சார் போட்டு கொடுத்தான். வந்து அந்த லேடி தனியா மாட்டிக்கிச்சு, வாங்க அடிக்கலாம் வைக்கலன்னு இவன் தான் சார் தூண்டி விட்டான். எங்களுக்கு எதுவும் தெரியாது சார். ஓஹோ, என்ன போய் இப்படி கோத்து விட்டா?
சார், நானே பேக்கரி லாஸ்ல போய்கிட்டு இருந்துச்சு சார். இப்பதான் சார் காசை கட்டி தொழில ஆரம்பிச்சிருக்கேன் சார். இப்போ போய் என்ன உள்ள அனுப்புறீங்களே, என் தொழிலே முடங்கி போயிரு சார். என்ன ஆள விட்டுருங்க சார்.
மொத்த பேர் இப்ப வண்டியில ஏறுங்கன்னு சொன்னா அடிச்சு தாண்டா இழுத்துட்டு போறேன். ஐயோ சார், ஏதோ தெரியாம பண்ணிட்டோம் சார், எங்களை விட்டுருங்க சார். ஏற்கனவே அடி வாங்கின அடியா உடம்பெல்லாம் வலிக்குது சார். இதுல மறுபடியும் அடினா தாங்க முடியாது சார். உங்களுக்கு எல்லாம் வாயால சொன்னா புரியாது, குச்ச எடுத்து நாலு போட்டாதான் புரியும் சார். ஏறிடுறோம் சார், ஏறிடுறோம் சார். ஐயோ, இந்த படுபாவினால மறுபடியும் உள்ள போறேனே. ஏய் போடா, உய்யாரமா படுத்திருக்கான். உங்களுக்கு மட்டும் என்ன தனியா வெத்தலை பாக்கு வைப்பாங்களா? ஏங்கடா வண்டியில?
சொட்ட பயல எப்படி கோத்து விட்டுருக்கான் பாரு, படுபாவி. சார், வண்டிக்குள்ள இடம் பத்தல சார். நான் வேணா நடந்து வந்துடவா?
அப்படியா? ஒன்னும் பிரச்சனை இல்ல. நாங்க நாலு பேர் சீட்ல உட்காந்துக்கிறோம். உன்னை பின்னாடி கைத்த கழட்டி வண்டிக்கு பின்னாடி கட்டிடுறேன். தர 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 தரன்னு இழுத்துட்டே வந்துடுறேன். எதுக்கு நீ தனியா நடந்து வரணும்?
ஐயோ சாரே, நான் ஏறிடுறேன் சாரே.
ஏறடா வண்டியில. ஊருக்குள்ள இருந்து கொஞ்ச நஞ்ச மனத்தையும் சுக்கு சுக்குன்னு உருக்கிட்டானே படுபாவி.
என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதோ நான் உயிரோடயே இருக்க மாட்டேன். பத்திரகாளி.
அம்மா அழாதீங்கம்மா, சித்திக்கு ஒன்றும் ஆகாது.
புள்ளையாலேயே நிம்மதி இல்ல, புருஷனாலே நிம்மதி இல்ல அவளுக்கு. அக்கா அழாதீங்க அக்கா. பத்திரகாளி அக்கா நல்ல மனசுக்கு எதுவும் ஆகாது. அந்த அக்கா நம்ம கிட்ட வந்துரும். எனக்கு அம்மா அப்பா இல்ல, ஆனா அவளுக்கு எல்லாமே நான் மட்டும்தான். நான் கூட அவங்கள பார்த்திருக்கேன். ஆனா இவ யாரையுமே பார்த்ததில்ல. அவங்களோட அன்பு கூட எப்படி இருக்கும்னு தெரியாது. அப்படியேப்பட்டவளுக்கு ஏதோ ஒண்ணுன்னு நான் தாங்க மாட்டேன். வந்துரு பத்திரகாளி, உன்னை விட்டு எனக்கு யாரும் இல்லடி, வந்துருடி. ஃபோன் வேற வருது, யாருன்னு தெரியலையே. ஹலோ குப்பம்மாக்கா, சொல்லுங்க. என்னாச்சு? போய் ஃபோன் பண்ணுவீங்கன்னு பார்த்தா ஃபோன் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. இந்த பையன் வேற அழுதுகிட்டே இருக்கு. அம்மா கிட்ட போகணும், அம்மா கிட்ட போகணும்னு. என்னதான் ஆச்சுங்க? ஏக்கா சேர்த்துருக்கோம்க்கா, உள்ள ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னாச்சுன்னு ஒன்றும் புரியலக்கா எங்களுக்கே. ஐயோ என்ன இது இப்படி ஆகுது? அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நாங்கள் எல்லாம் இங்கே சாமியை வேண்டிக்கிட்டு இருக்கிறோம். நாங்களும் தாங்க வேண்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கண்ணால கூட பார்க்க முடியலக்கா. அப்புறம் இன்னொரு விஷயம். என்ன விஷயம்க்கா? உங்க வீட்டுக்காரர் லிங்கம் இருக்கார்ல? ஆமா. அந்த ஆளுக்கு என்னவாமா இப்ப? அந்த ஆளு ஜானகி அக்காவை ஆளுங்களா வச்சு அடிச்சதுனால போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்க. ஐயோ அது எப்ப? என்ன முதா, என்ன பிரச்சனை? ஏக்கா, ஒரு நிமிஷம் இருங்கக்கா. அப்புறம் என்ன ஆச்சு? போலீஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிருக்காங்க. இன்னும் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அந்த அக்கா வேற சீரியஸா ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்களாம். நீங்க இருக்க இடத்துல தான் இருக்காங்களாமா. ஐயோ எங்க இருக்காங்க என்னன்னு தெரியலக்கா. நான் இங்கே இது என்னன்னு பார்த்துட்டு வரேன். நான் போய் பார்த்துட்டு வந்து சொல்றேங்க்கா. இன்னும் மாமா கிட்ட வேற சொல்லலை. மாமா கிட்ட சொல்லி சேர்த்துக்கிட்ட பரவாயில்லையே, சேர்த்துக்கலைன்னா என்ன பண்றதுன்னு நானும் இங்கே அத்தையும் உட்காந்துருக்கோம். சரிக்கா, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன். கொஞ்சம் நிரஞ்சனை பத்திரமா பார்த்துக்கங்கக்கா, பையன் பாவம். ஆ சரி அமுதா. நாங்கள் வர்றது எப்படி என்னன்னு தெரியலை. அதனால நீங்கள் நிரஞ்சனை தனியாலாம் விட்டுறாதீங்க. வீட்டில் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு அங்கே கூட்டிகிட்டு போய் விடுங்க, அங்கே பார்த்துப்பாங்க. நான் அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். இல்லைம்மா, நாங்கள் அங்கே மவ வேற தனியாக இருக்கால துருவா வச்சுக்கிட்டு, அதனால நான் நிரஞ்சனை கூட்டிகிட்டு அங்கே போகிறேன். சரிங்கக்கா, சரி பாருங்க, நாங்கள் வைக்கிறோம். என்ன முதா, யார் ஃபோனில்? குப்பமாக்கா தான் ஃபோன் பண்ணாங்க. லிங்கண்ணனா போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சாமா. போலீஸ் பிடிச்சிட்டு போச்சா? அவன் என்ன பண்ணானாமா? ஜானகி அக்காவை ஆள் சேர்த்து அடிச்சிருக்காராமா. அதனால அவங்க பொழைக்க வைக்க கிடக்குறாங்களாமா. அதனால போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இங்கேருந்து என் தங்கச்சியை பாடா படுத்துனதுக்கு அவன் அங்கேயே போய் இருக்கட்டும். அவன்லாம் வெளியவே வரக்கூடாது ஜென்மத்துக்கும். படுபாவி, என் பிள்ளைய கட்டி கொடுத்ததுக்கு இப்படி பாடா படுத்தி போட்டானே. எங்க டாக்டர் வந்தாச்சு, வாங்க என்னன்னு போய் கேட்போம். எம்மாடி, என் தங்கச்சிக்கு ஒண்ணும் இல்ல, அவன் நல்லா இருக்கா தானே? அவளை என்ன எதுவும் இல்ல அவளுக்கு. கண்மணி, என்னம்மா பத்திரகாளி அக்கா நல்லா இருக்காங்க தானே? நல்லா இருக்காங்க தானே? அவங்க நல்ல மனசுக்கு எதுவும் ஆகாதுன்னு எங்க எல்லாத்துக்குமே தெரியும். நல்லா இருக்காங்க தானே? சாரிம்மா, இது உங்களுக்கு ஒரு கடினமான சூழ்நிலைன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் இதை மறைக்க முடியாதுல்ல.
ஏம்மா என்னன்னு சொல்லுமா, நீ வேற.
மன்னிச்சிருங்கம்மா, அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க.
பத்திரகாளி!
எம்மாடி, எம்மாடி!
ஐயோ அக்கா, அக்கா என்னடாச்சு? சிச்சோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
தங்கச்சி மேல உசிரியே வச்சிருந்தாங்களே.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியல. அவங்கள தூக்குங்க, உள்ள ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு. உள்ள கூட்டிட்டு வாங்க சார், அப்படியே தூக்கிட்டு வாங்க.
அட கடவுள், தங்கச்சி மேல உசிரியே வச்சிருந்தாலே அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது கடவுளே. பத்திரகாளி அக்கா.
சித்தி, எங்களை விட்டுட்டு போகணும்னு எனக்கு உனக்கு எப்படி சித்தி தோணுச்சு?